அவ்வையார் அருளிய விநாயகர் அகவல் சீத களப செந்தாமரை போம் பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் பேளை வயிறும் பெரும்பார கோடும் முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மீனியும் நான்கபாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்டமுறி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமிஞான அற்புதம் நின்ற கற்பக களிரி முப்பழம் நுகரும் மூஷிகவாகன பொழுதின்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயினக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மருத்தே திருந்திய முதலை தெளிவாய் பொருந்தவி வந்தின் உள்ளம்தனிற் புகுந்து குருவடிவாகி குவலையும் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென பாடாவகைதான் மகிண்டன கருளி கோடாயுதான் கொடுவினை களைந்தே உவட்டாக பூகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி தன்னை அடக்குமுபாயம் இன்புரு கருணையின் இனிதென கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குசனிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையே சொ முனை காபாலமம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான் பாம்பின் நாவிலுணர்த்தி குண்டலியதனில் கூடிய சபை மந்திரம் வெளிப்படகுரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலாலெழுப்பும் கருத்தறிவித்தே அமுதனிலையும் ஆதித்தனியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் നിലയും ഉടച്ച കരത്തിൻ ഉറുപ്പയും കാട്ടി ഷൺമുഖ തൂലമം സതുർമുഖൂമ എൺ മുഖമാക കരുളി പുറിയട്ട കായം പുല പടയ തെറിയട്ടും തെരിസന கருத்தின்கபாலவாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லாம நூலயம் என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டு என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லை இல்ல ஆனந்தமளித்து அல்லல் களைந்து அருள்வலி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்த சிவலிங்கம் காட்டி அணுவீட் கணுவாய் அப்பாலு கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளி காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும் பொருள் தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து தத்துவநிலையை தந்தேனையாண்ட வித்தக விநாயக விரைகளல் சரணி தத்துவநிலையை தந்தினையாண்ட வித்தக விநாயகா விரைகளல் சரணி